ஆன்மீக அன்பர்களுக்கு இந்த வணக்கங்கள். ரிஷப ராசி அன்பர்களுக்கான கார்த்திகை மாத பொது பலன்கள். இந்த கார்த்திகை மாதம் பார்த்திங்கன்னா பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையான கார்த்திகை மாதத்துக்கான ஒரு பொது பலன். இந்த கார்த்திகை மாதம் பார்த்திங்கன்னா கார்த்திகை பதினெட்டாம் தேதி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுக்கிர பகவான் வந்து மகர ராசிக்கு வந்து பெயர்ச்சி அடைகின்றார். செவ்வாய் பகவானுடைய வக்ரகதி ஆரம்பமாகுதுங்க. அதே மாதிரி இந்த கார்த்திகை பத்தொம்போதாம் தேதி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புதன் பகவானுடைய வக்ரகதி நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கார்த்திகை மாதம் இது. இந்த கார்த்திகை மாதம் இந்த ரிஷப ராசி அன்பர்களுடைய பொது பலன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சூரிய பகவான் வந்து ஏழு இருக்கிறதான தள்ளிப்போன சில வாய்ப்புகள் காரியங்கள்லாம் மீண்டும் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது. ஏதாவது மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அது அந்த வாய்ப்பு திரும்ப கிடைக்க போகுது. அந்த வாய்ப்பை நீங்கள் திரும்பவும் பயன்படுத்திக் கொள்வதற்கான ஒரு நிலை கிடைக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய கையில் இருக்குது. பார்த்துங்க. இந்த போட்டித் தேர்வுகள் எக்ஸாமுக்கு யாராவது போட்டித் தேர்வு ஏதாவது நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் அந்த போட்டித் தேர்வுகள் முடிவுகள்லாம் உங்களுக்கு சாதகமாகவோ இல்லை வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக இருக்குது. உங்களுக்கு சுபகாரியம் தொடர்பான முயற்சி, எந்த சுபகாரியம் தொடர்பான முயற்சி தான் அந்த முயற்சி உங்களுக்கு கைகூடக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமையுது. இந்த செவ்வாய் பகவான் வந்து மூணில் இருக்கிறதால பார்த்தீங்கன்னா உங்களுடைய செயல்பாடில் இருந்து வந்துற எதிர்ப்புகள்லாம் கொஞ்சம் வெற்றி கொள்ள போகிறீங்க. எந்த நீங்கள் செஞ்சு போனாலும் எவ்வளோ தடைகள் வந்தாலும் யார் எதிர்த்தாலும் அதெல்லாம் நீங்கள் வெற்றி கொண்டு சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கிறது இந்த செவ்வாய் பகவான் மூலம் இருக்கிறதால. கணவன் மனைவியிடையே கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து இருப்பது நல்லது உங்களுக்கு. புதன் பகவான் ஏழில் இருக்கார். அதனால் எந்த தகவல் துறை சார்ந்தவர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு மாற்றமான சூழல் கண்டிப்பாக ஏற்பட போகுது. இந்த பத்திரிகை துறையிலலாம் ப்ரெஸ்ஸில் இருக்கவங்க இவங்கெல்லாம் எஃப்எம் இது மாதிரி இருக்கவங்களாம் நல்ல ஒரு பிரகாசமான ஒரு வாய்ப்பு ஏற்பட போகுது உங்களுக்கு. கவனமாக இருங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கான வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதுதான் முக்கியம் உங்களுக்கு. சக பணியாளர்லாம் உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாதான் உங்களுக்கு பணி செஞ்ச இடத்துல எந்த விதமான குறையும் இருக்காது. அதனால் நல்ல ஒரு பணியிடத்தில் ஒரு சுமூகமான சூழல் தான் உங்களுக்கு ஏற்பட போகுது உங்களுக்கு. சுக்கிர பகவான் எட்டில் இருப்பதால் பார்த்திங்கன்னா உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் விவேகத்தோடு செயல்படுங்க. கடன் வாங்குவதோ யோசித்து செய்யுங்க. கடன் கொடுக்கணும் போது எவ்வளோ சீக்கிரம் அதை அடைக்க முடியுமோ அதை அடைச்சிடுங்க. கொஞ்சம் கடன் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தாலே உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனை தவிர்க்க முடியும். நண்பர்களையும் கொஞ்சம் பொறுமையாக பேசுவதற்கு பழகுவதுக்கு கொஞ்சம் கற்றுக்கொள்ளுங்க உங்களுக்கு. இந்த சுக்கிர பகவான் கார்த்திகை பதினெட்டாம் தேதியிலேருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒன்பது இருப்பதால் உடைய வெளியூர் பயண திட்டங்கள் அதிகரிக்க போகுது. கார்த்திகை பன்னெண்டாம் தேதி ஒம்போதில் வராரு உங்களுக்கு.
அதனால் வந்து உங்களுடைய வெளியூர் பயண திட்டங்கள்லாம் அதிகமாக பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் போது உங்களுக்கு ஒரு மனசுக்கு ரொம்ப சில சிந்தனைகள்லாம் தோன்றி மறையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் உங்களுக்கு. அதே சமயத்தில் எந்த ஒரு முடிவும் நீங்கள் தெளிவாக எடுக்கக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க இந்த காலகட்டத்தில். குரு வந்து ராசிலே இருக்கிறதால பார்த்தீங்கன்னா உங்களுடைய பழக்க வழக்கங்களை ஒரு நல்ல மாறுதலை மாற்றங்களை நீங்களே செஞ்சு கொள்ள போகிறீங்க. அதனால் எந்த விதமான தப்பும் கிடையாது. சனி பகவான் பத்து இருக்கார். ஆனால் அந்த அரசு தொடர்பான துறையில் உள்ளவங்களாம் கொஞ்சம் புது புது விதமான சூழ்நிலையை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட போகுது. அதுக்கு கொஞ்சம் தயாராக இருங்க. ராகு பகவான் பதினொன்று இருக்கிறாரு. அந்த பதினொன்று இருக்கிறதால பார்த்தீங்கன்னா மனதுக்கு புதுவான கற்பனையுடைய எண்ணங்கள்லாம் அதிகரிக்கும். கற்பனை அது போல் இது போல் சில எண்ணங்கள்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. கேது பகவான் வந்து அஞ்சில் இருக்கிறதால பார்த்தீங்கன்னா உங்கள் பணிகளில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள்லாம் என்னன்னு நீங்களே தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் அமைப்போகுது. அதனால் எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் உங்களுடைய உங்களுடைய எதிர்ப்புகளை அறிந்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அனைத்திலும் ஒரு வெற்றியை நீங்கள் காணக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அந்த ரிஷபத்துக்கு இந்த கார்த்திகை மாதம் அமையுது. உங்களுக்கு ஏதாவது பரிகாரம் ஏதாவது மனசுக்கு கோயில் ஏதாவது போகணுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகரை வழங்கினாலே உங்களுடைய துன்பங்கள்லாம் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். மற்றபடி இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு ஒரு வெற்றி மாதம் ஆண்டு வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.